Hello, good morning. Welcome back to our channel. Uh, from this year, you know, you might have been watching our channel regularly. Until now, we were doing only farming in Higashi Funabashi. Now, my friend who lives in Otaki extended to um, give a space where we can start doing farming. And so, from this week, we started it actually. Uh, so, we are preparing the land. You can see <laughs> um, the, the small tractor which we are using. This space is very big actually. Okay, he is our sensei, and um, he said like uh, we can use this space actually. He has a very big space on the other side also. Um, we were about uh, five friends. We went together and in my friend car, Osan, and then we started uh, preparing the land here actually, right? Um, so everybody had an opportunity to just try and prepare it. See, you see the land, right? So this is very big space, and we were cleaning also. Uh, he was saying like uh, we can use this most of the spaces, so we will start using it actually. Um, いつも私のビデオを見てるのでありがとうございました。うん、ようこそ。まあまあ、こんこ今年、今年は大滝で友達の畑で、うん、今から、うん、作業するので、まあ、ビデオも撮ってアップロードするので見てください。どうもありがとうございます。வாங்க, நான் உங்ககிட்ட நான் நிறைய டைம் சொல்லியிருப்பேன் ஆக்சுவலாக ஹிகாஷி பஸ்ஸில் நாங்கள் வந்து விவசாயம் பண்ணுறோம். எப்படி வார வாரம் போன வருஷம் ஒரு நான் ஒரு எட்டு வருஷமாக பண்ணினுக்கிறேன் அது ஆக்சுவலாக. பர்சனல் ரீசனுக்காக தான், பிஸ்னஸ்லாம் கிடையாது ஆக்சுவலாக. அப்படியே பண்ணிட்டு இருந்தேன். சரி ஓகே, அது இடம் சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ நான் முதல்லலாம் ஓத்தைக்கு வந்திருப்பேன், பார்த்துருப்பீங்களா? அங்கே எங்கள் வாத்தியார் சென்சை, அதான் சென்சைன்னு சொல்லுவோம், சென்சைனா வாத்தியார் ஆக்சுவலாக. அவர் ஆக்சுவலாக ஸ்கூல் ஹெட் மாஸ்டர். அவர் எங்கள் ஃப்ரெண்டு. அவர் என்ன சொன்னார்னா, ஏன் முதல்ல நீ இந்த இடத்த கூட யூஸ் பண்ணிக்க அப்படின்னாரு. அதனால தான் என்ன பண்ணோம், முதல் முதல்ல இந்த வாரம் அவரே டிராக்டர்லாம் வச்சுருக்கிறார் ஆக்சுவலாக. டிராக்டர் கொடுத்தாரு, எப்படி ஓட்டுறதுன்னு அதை சொல்லி கொடுக்குறாரு பாருங்கள் எங்களுக்கு, எப்படி ஓட்டுறது ஓட்டுறதை சொல்லி கொடுத்து நாங்கள் அப்படியே ஓட்டி நிலத்தை ரெடி பண்ணுறோம். ரெடி பண்ணிவிட்டு முதல் முதல்ல இங்கே வந்து ஒரு ஏழு சவுச்சவ், அஞ்சு சவுச்சவ் வச்சுருந்தோம். அஞ்சு சவுச்சவ் வச்சுட்டு அப்படியே பொட்டேட்டோ, அதான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா மான் இருக்குங்க. இங்கே மான் வந்து பயிரை மேய்ஞ்சிரும் ஆக்சுவலாக. அவரே நிறைய ஆனியன்லாம் காட்டினார் என்கிட்ட, பாரு முதல்ல இப்படி சாப்பிட்டுடும், நல்லா மேலே வர பயிர் இது, இது அதிகமாக இடக்கூடாது நம்ம ஆக்சுவலாக பூமிக்கு கீழே வர பயிர் விடணும். ஒன்றும் இல்லைன்னா கொடி, இப்போ சவுச்செல்லாம் பார்த்தீங்கன்னா கொடி, புரியுதுங்களா, மேலே ஏற்றி விட்டுடலாம் ரொம்ப, அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னாரு. அதனால் அவர் அட்வைஸை ஏற்றுட்டு ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு ஆறு சவுச்சவை போட்டுட்டு அதுக்கப்புறம் பொட்டேட்டோ, ஸ்வீட் பொட்டேட்டோ இந்த மாதிரி, அப்புறம் வந்து முள்ளங்கி, அந்த அதாவது பூமி கீழே விளையிற பயிராக மேக்ஸிமம் ட்ரை பண்ணலான்னு இருக்கிறோம் ஆக்சுவலாக. ஆனால் அவர் என்கிட்ட சொன்னார், நீ என்ன தான் பயிரிட்டாலும் மான் வந்து சாப்பிட்டுடும், இல்லை குரங்கு வந்து சாப்பிட்டுடும் அப்படின்னாரு. சாப்பிட்டோமே அனிமல் தானே அப்படின்னு சொன்னேன் நான் ஆக்சுவலாக. உடனே சிரிச்சார் ஆக்சுவலாக. ஸோ இந்த டைம் கொஞ்சம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய கொஞ்சம் விவசாயத்தை நிறைய ஓரளவுக்கு பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட்டு வெதரும் ஓரளவுக்கு எங்களுக்கு க கை கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து இதுக்கப்புறம் ரெகுலராக ஒரு வீடியோ போட்டுன்னே இருப்பேன் நான். ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை தான் அங்கே போக முடியும். ஏன்னா அது வந்துங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் அந்த டன்னல் வழியாக போகணும், இல்லை சுற்றி போகணும். சுற்றி போனால் ரெண்டு மணி நேரம் ஆகும், டன்னல் வழியாக போனால் ஒன்றரை மணி நேரம் ஆகும் ஆக்சுவலாக எங்கள் வீட்டிலேருந்து அங்கே போகிறதுக்கு ஆக்சுவலாக. அதுவும் எனக்கு கார் ஓட்ட தெரியாத, நண்பர்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் எனக்கு ஆக்சுவலாக. ஸோ புக் பண்ணி காரில் போகிறதா, இல்லை ஒரு ஃப்ரெண்டு இன்னொரு ஃப்ரெண்டு அவர் வந்து அவர் காரில் இட்டுன்னு போவார் சம்டைம்ஸு, அந்த மாதிரி. ஸோ மேக்ஸிமம் ஆல்டர்னேட் தான் அங்கே போவோம். பட் ரெகுலர் வீக்கு எப்பயும் போல் ஹிகாஷி பஸ் போவோம். எல்லா வீடியோவும் எடுத்து அப்லோட் பண்ணுறோம் பாருங்கள். பட் ஆக்சுவலாக இன்னொருத்தரும் அந்த இந்த எங்கள் சென்சை வீட்டுக்கு எதிர்த்தில் இருக்கிறவர் அவரும் ஒரு பெரிய இடம் கொடுத்தனார். அவர் வந்து பெ பெரிய டிராக்டர் இருக்குது, நீ அந்த பெரிய டிராக்டர் ஓட்டுனார். அதனால் இந்த வாரம் அந்த சண்டே நாளைக்கு போவோம். அந்த அந்த இடத்தையும் நாளைக்கு ப்ரிப்பேர் பண்ணுவோம் ஆக்சுவலாக. ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு அதுவும் வீடியோ எடுத்து போடுறேன். வாட்ச் it. இது எல்லாமே வந்து மோட்டிவேஷனுக்காக தாங்க போடுறது உங்களுக்கு. ஏன்னா இல்லாத இடத்துல, இடமே இல்லாத இடத்துலையும் நாங்கள் வந்து பயிரிடுறோம் இல்லையா? நாங்களும் தான் வேலை செய்கிறோம் ஐடியில், புரியுதுங்களா? நிறைய பேர் சொல்கிறாங்க நான் ஐடியில் வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு. ஐடியில் வேலை செய்தாலும் பண்ண முடியுன்றதுக்காக தான் இது.